அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Hira's cafe. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுண்டைக்காய் பொரியல். அதுக்கு ஒரு சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை அறுத்து சின்ன சின்னதாக அறுத்து வச்சுக்கணும். அந்த வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஸ்மெல் பண்ணணும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். ஸ்மெல் வந்துடும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான சுண்டைக்காயை போட்டுக்க வேண்டியது. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கணும். தேவையான உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதும் அடுப்பை ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியெலாம் வடிகிற அளவு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஸ்மெல் வந்துடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காய் திருவுன தேங்காவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணால் டேஸ்டியான சுண்டைக்காய் பொரியல் ரெடி. Thank you.